ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Thendral vlogs. Welcome to my channel. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்குங்க லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்ற மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஈஸியான ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டக்குன்னு செஞ்சிடலாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்தி. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச வெஜிடபிள்ஸு, குட்டீஸ்க்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு 3 எடுத்திருக்கேன். நீங்கள் பட்டாணி, உங்களுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் பிடிக்குமோ அது எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஆயில் விட்டுறலாம். டக்குன்னு நீங்கள் ஒரு 1/4 மணி நேரத்தில் இந்த ரெசிபி செஞ்சிடலாங்க. குட்டீஸ் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண 3 பெரிய வெங்காயங்க, 2 வரமிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பொடி பொடியாக கட் பண்ண 3 தக்காளிங்க, சின்ன சின்ன சைஸ் தக்காளி 3 தக்காளி ஆட் பண்ணிருக்கிறேன். தக்காளி வதங்குற கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கோங்க. நான் அரிசி வந்து 2 டம்ளர் ஊற வச்சுட்டேன், ஊறிட்டு இருக்குது. இப்போ வந்து கட் பண்ணி வச்சுட்டு இருக்கிற வெஜிடபிள்ஸு, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு 3 ஆட் பண்ணி நல்லா ஆயிலே ஃப்ரை பண்ணி விட்டுறலாம். மசாலாஸ் வந்துங்க வீட்டில் தயார் பண்ண மசாலா தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக மஞ்சள் தூள், அதுக்கப்புறமா வீட்டில் தயார் பண்ண சாம்பார் தூள் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்திக்கோங்க, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி. குட்டீஸ்க்கு வந்து காரம் இல்லாமல் இருந்தால் தான் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. நல்லா மசாலாவோட நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போது நம்ம அரிசியை க்ளீன் பண்ணி அதில் ஆட் பண்ணிக்கலாம். 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன் நான். மொத்தம் 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். நம்ம தக்காளி வதங்குறதுக்கு மட்டும் உப்பு சேர்த்திருக்கோம். இப்போது தண்ணி வச்சதுக்கப்புறமா உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் கொஞ்சம் தூவி விட்டுட்டு ஒரே ஒரு கொதி வந்தோடனே விசில் போட்டுடலாம், வெயிட் போட்டுடலாங்க. குக்கரை மூடி வெயிட் போட்டுருங்க. அவ்வளோதான். ஒரு 2 விசில் வந்தோடனே நம்ம எடுத்து சர்வ் பண்ணிடலாம். டெய்லி குட்டீஸ்க்கு என்ன லஞ்ச் கொடுக்குறது அப்படின்னு நம்மளுக்கு குழப்பமா இருக்கும். இந்த ரெசிபி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, குட்டீஸ் விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு சூப்பரான ஒரு lunch box recipe ready ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தென்றல் vlogsக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.